இளிச்சக்கா, நீங்கள் அங்கிட்டு பாருங்க யார் வராங்களான்னு. சோப்பி, நீ இங்கிட்டு பாரு யார் வராங்களான்னு.
ஏப்ல அந்த மொட்டை கிளைக்கெல்லாம் கண்ணே தெரியாது, நீ எதுக்கு இப்படி பயப்படுற? டக்குன்னு கோழி தூக்கிட்டு ஓடிடுவோம்.
சிவப்பி, அது பார்க்க தான் கண்ணு தெரியாத கிளவி, ஆனால் சிசிடிவி கேமராவே தோற்று போயிடும் அந்த அளவுக்கு பார்க்கும்.
சரி அக்கா, இளிச்சக்கா, நம்ம வெப்பன்ஸ் எடுத்துட்டு வந்தீங்களா?
எடுத்துட்டேன்டி எடுத்துட்டேன்டி.
அக்கா இளிச்சக்கா, கையில் என்னக்கா வச்சிருக்கீங்க? ஆவி மாதிரி இருக்கு.
ஏடி, இது லேட்டஸ்ட் மாடல் ரெயின் கோட்ரி, எங்கள் வீட்டில் முப்பது வருஷமா கிடக்கு.
ஏக்கா, மழையில நனையாம இருக்கிறதுக்கு தான் அந்த ரெயின் கோட்டே போடுவாங்க. இதுவே நனைஞ்சு இத்து போய் கிடக்கு, தூக்கி எறிங்க அங்கிட்டு.
ஆமா, இந்த இருட்டுக்குள்ள நம்ம மூஞ்சியே நமக்கு தெரியாது. இதுல இந்த ரெயின் கோட் போட்டா என்ன போடாட்டி என்ன, தூக்கி போடுங்க காங்கிட்டு.
ஏக்கா இளிச்சக்கா, அங்கிட்டு எவ்வளோ வரமா இருக்குக்கா, வாங்க அந்த பக்கம் ஓரமா போய் நின்னுக்குவோம்.
ஏய், உன்னை எத்தனை தடவை தாண்டி சொல்றது, என் பின்னாடி சுத்தாத, என்னை எங்கேயும் கூப்பிடாதன்னு சொல்றேன் இல்லை, எனக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்கலடி.
What why no? இவள இங்கிலீஷ் தெரிஞ்சா பேச வேண்டியதானே, பேசாம வாய் மூடிக்கிட்டு இருக்க வேண்டியதானே.
சோப்பி, நம்ம இங்கே சும்மா வேடிக்கை பார்க்க வரல, திருட வந்திருக்கோம். அமைதியா இரு, கத்தி கொடுத்து காட்டி கொடுத்துறாத.
பேசாம போயிரு, என் பின்னாடி இனிமேல் வராத.
பேபி பேபி பேபி. ஆமா, அப்படியே பிபி ஊதிக்கிட்டே போங்க, பிபி பிபின்னு. பாத்தியா பத்திரகாளி, பேச்சி மாமாவள என்ன அக்கபோர் பண்ணிக்கிட்டு இருக்க பாரு.
சே விடு விடு, இந்த வயசெல்லாம் தாண்டி தானே நம்மளும் வந்திருக்கோம்.
அதுக்குன்னு ஒரு வரமுறை இல்லையா? நம்மளாம் என்ன இப்படியே சுத்திக்கிட்டு இருந்தோம். நைட்டு பாருங்க பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, இன்னும் யாரும் போய் அந்த பையன் கூட பேசிக்கிட்டு இருக்கா பாருங்க ரோட்ல நின்று.
ஆமாம், நைட்டு பன்னெண்டு மணிக்கு யார் காதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கறதுக்கு இவங்க ஒரு மணிக்கு எந்திரிச்சு வீட்டுல இருந்து கிளம்பி வராங்க இந்த ரெண்டு பேரும். ஏடி, வீட்டில் என்ன குழம்பு வச்ச?
வீட்டுல ஒன்றும் இல்லக்கா, கையில காசு இல்லை, ஒன்றும் இல்லை. பக்கத்து வீட்டுக்காரி தான் குழம்பு வச்சிருந்தா. அவட்ட அந்த குழம்பு வாங்குறதுக்கு நாலு மணி நேரமும் அவட்ட கதை பேசி வாங்க வேண்டியிருக்கு.
திங்கிறதுக்கு வீட்டில் சோறு இல்லை குழம்பு இல்லைனாலும் அடுத்தவன் என்ன செய்யறான்னு எட்டி பார்க்கறதுக்கு ஒரு மணிக்கு எந்திரிச்சு வராளுங்கம்மா. என்னம்மா இந்த பொம்பளையே.
எப்படிலா இவளுங்க போக மாட்டாளுங்க போல. நான் வேணா கல்லை கொண்டு எரியவா, நகண்டு போவாளுங்க. எவ்வளோ நேரம் இங்கேயே நிற்க, எனக்கு தூக்கம் வேற வருது.
சோப்பி, திருடு வந்த இடத்துல இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது, அமைதியாக நிற்கணும்.
சரி பத்திராளி, இங்கேருந்து அந்த மூணாவது தெரு இருக்குல்ல அங்கே போவோம். அங்கே யாரோ செங்கல்லாம் ஓயாம கடத்திக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லி என் பக்கத்து வீட்டுக்காரி தான் பேசிக்கிட்டு இருந்தா. போய் பார்ப்போம் என்ன ஏது நடக்குதுன்னு. அப்போ இவளுங்கெல்லாம் நைட்டு தூங்க மாட்டாளுங்க போல. ஒவ்வொரு தெருவா போய் யார் என்ன பண்றா யார் என்ன செய்யறான்னு பார்க்கறதா இவளுக்கு முழு நேரம் வேலையா இருக்கும் போல.
ஆமாம், அவங்களுக்கு அது வேலை, நம்மளுக்கு கோழி திருடுறது வேலை.
ஏடி கொசு, நம்மளே இப்போதாண்டி ஃபர்ஸ்ட் டைம் திருட வரோம். நீ என்னமோ பரம்பரை பரம்பரையாக திருடுற மாதிரி டைலாக்ல வர்ற, சும்மா இருடி.
பத்திராளி வேமா ஓடு, ஓடுதுக்கு பாரு வேமா ரெண்டும்.
ஆட சும்மா ரெடி, வயசான காலத்தில் வேகமாக ஓடி போய் கீழே காலையில் ஒடிச்சுக்கிட்டு அப்புறம் எப்படி அடுத்த தெருவில் போய் வேடிக்கை பார்க்க? ஆ அப்போ கூட வேலை யார் செய்ய முடியும், சாப்பிட முடியுமா, தூங்க முடியுமான்னு கவலை இல்லை. அடுத்தவ புரணி பேசுறது, அடுத்தவ எங்கே இருக்கா எப்போ இருக்கான்னு வேடிக்கை பார்க்க முடியாதுன்னு ஒரு கவலை.
இவ்வளோ வாங்கப்பல எல்லாம் போயிடுச்சுங்க, போவோம். உனக்கு நைட்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு தான் ஆகி வரும், ஒன்றுக்கு வரும், எல்லாம் வந்துடும்.
இக்கா இழுச்சக்கா, இவ வீடு அங்கே மூணாவது தெருவில் தானே இருக்கு, அங்கேருந்து இருக்குக்கா இங்கே வந்திருக்கா?
ஆமாம், அங்கே பக்கத்து வீட்டில் மகனை போய் இப்படி பாத்ரூம் இருக்க வச்சானா செருப்பு கழட்டி அடிப்பாங்கல்ல, அதான் இங்கிட்டு மூணாவது தெரு வரைக்கும் தள்ளி வந்தால் யாரும் பார்க்க மாட்டாங்களா, அதனால தான் அங்கேருந்து இங்கே வரைக்கும் கூப்பிட்டு வந்திருக்கா அவர்.
எம்மா அங்க மூணு பேர் இங்கே பாத்துட்டு இருக்காங்கம்மா.
சின்ன பையவள கோர்த்து விட்டுருச்சு, ஓடுங்க காங்கிட்டு.
ஏ சும்மா இரு, அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு ஓட முடியுமா? இவளே சரியான ஒரு திருடி, இவளுக்கெல்லாம் போய் பயந்துட்டு போக முடியாது. ஏ என்னடி உங்களுக்கு பிரச்சனை? எதுக்குடி என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரீங்க? இல்லை நீ ரொம்ப அழகா இருக்கில, உன்னை தூக்கிட்டு போய் வித்துறலான்னு அதான் உன் பின்னாடியே வந்துக்கு இருக்கோம். தூக்கிட்டு போய் விற்க போறோம் உன்னைய. யார் அந்த புஷ்ப பொம்பளைட்ட என்னை போட்டு கொடுக்கறதுக்கு தான் நீங்கள் மூணு பேரும் கரெக்டாக நிற்கிறீங்க.
கரெக்டாக சொல்லிட்டு ஒத்தரசா, அதுக்கு தான் நிற்கிறோம்.
எவட்டையும் சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் கவலையே கிடையாது. ஏம்மா முடிஞ்சுன்னா உன் மகனை கூட்டு போம்மா, எவ்வளோ நேரம் தான் இங்கேயே நிற்ப, எங்களுக்கு ஆயிரம் வேலை கிடக்கு. ஓ நீங்களும் எல்லாம் பாத்ரூம் போகிறதுக்கு தான் இங்கே வரிசையில் நிற்கிறீங்களா?
நீ ஒரு பைத்தியம், எங்களையும் பைத்தியமா ஆக்காத. முத கிளம்பு பைத்தியம்.
நீ வாடா, அம்மா உன்னை அங்கிட்டு கூட்டு போறேன். ஆமா அம்மா பெரிய பார்க்கை சுற்றி காட்ட போறாங்க, போங்க போங்க. இருந்தாலும் இவளுகளை நம்ப முடியலையே, இங்க நின்று ஒளிஞ்சு நின்று பார்ப்போம் என்ன செய்யறாளுங்கன்னு.
எக்கா இளிச்சக்கா ஒடியாங்கக்கா, கோழி வந்துருச்சுக்கா, ஆள் கொண்டு வந்து தூக்கி போடுங்க, ஒடியாங்க.
அட சிரிக்கீங்களா, கோழி திருடுறதுக்கு இவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு இருக்காளுங்க. இரு அந்த மொட்டை கிழவிட்ட சொல்லி கொடுத்து உங்களெல்லாம் அடி வாங்க வைக்கணும்டி. ஏய் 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 யாரு நீங்க? ஏன் கோழி தூக்கிட்டு ஓடுறீங்க? அடியே நில்லுங்கடி.
இளிச்சக்கா கிளவி உசாராயிடுச்சு, வந்துருச்சு, ஓடுங்கக்கா.
அப்படியா, நல்ல மாட்டுங்கடி. ஏய் ஏன் கோழிடி ரெண்டாயிரம் ரூபாய் ஏடி ஏடி வச்சுட்டு போங்கடி.
உத்தரசா ஓடிடு, நிக்காத, பாட்டி அடிச்சிருவாங்க அப்புறம் உன்னைய.
ஐயோ பாட்டி எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் சும்மா தான் நிக்கிறேன். ஏண்டி திருடி, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டி, நீ தாண்டி எல்லாத்துக்கும் காரணம். அவளுக்கு மூணு பேர் யாருன்னு எனக்கு தெரியாது, உன்னை தான் கடைசியா சொல்லிட்டு போயிருக்காளுங்க. ஒழுங்கா மரியாதையா கோழியை வாங்கி கொடுத்துட்டு இல்லைன்னா காசு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுட்டு ஓடு. இங்க இருங்க பாட்டி, நானே என் மகனுக்காக தான் நான் இங்க வந்தேன். எப்படி அடுத்தவங்க வீட்டு கோழியை எடுத்து உன் மகனுக்கு கறி வச்சு கொடுப்பியோ? ஐயோ பாட்டி, நாங்க கக்கூசுக்கு வந்தோம் பாட்டி இங்கிட்டு. நல்லா நடிக்கிறடி, ஒழுங்கா மரியாதையா கோழியை வாங்கி கொடு. இந்த கிழவிக்குள்ள எவ்வளவு துமுறு இல்ல இல்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், கோழியை கொடுன்னா நான் எங்க போவேன்? அடியே என்ன இந்த கோழியை சேர்த்து தூக்கிட்டு போற? அடியே நானும் இல்ல இல்லன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கா. வந்ததுக்கு ஒரு சேவல் மிச்சம், ஓடு. அட சிரிக்கீங்களா?